எப்போ சாவடிச்சிடப்பா. ஐயோ எப்பா பேச சாவடி போடுற சாமி யாரும் தெரியுதா? ஐயோ பார்த்து தானே வச்சுக்கா விடுமாடா இருக்கிறீங்க அம்மால. லைவ் போட்டால் ப இருபது பேர் நாற்பது பேர் ஐம்பது பேர் வரத்தல்ல. ஒரு ஆள் தத்தளிக்கிறாரு தண்ணியில் பாருங்க. யாராவது லைனில் வாங்கோ, எங்கள் ஊரில் அணையில் தண்ணி வருதே டேமில். வா டேய் டேய் எங்கடா போகிறீங்க? என்னப்பா லைனா? நீங்கள் தான் லைன் அடிப்பீங்களே நிறையா. ஓகே லைவில் ஒருத்தனை கூட காணா. கூப்பிட்றேன் பாரு. ஆமாம் வரும் அடிங்க. ஏய் வலிக்கிறா மென்டல் கூ.
உன்னத்தான் நினைவில ராத்திரி
ஏய் போய் குளிடே படி. ஏய் போ போடா போ குளி போ உள்ள போ இறங்கு.
ஏய் பாட தண்டாதங்க வா.
ஏய் குளி குளி இறங்கி குளிரா.
ஏய் பாட தண்டாத அப்படியே வா, பாட தண்டாத கஷ்டப்படுறோம்.
வச்சு நியாயம் போறான்னு பார்த்துனே. ஏய் அங்க என்ன நூறு பாருங்களா.
யாருக்குதா பையிலா கஷ்டத்தை போறது விடு. ராஜி வா,
ஜாக்கியா நீ போயிடு, அப்படியே போயிடு, இந்த பக்கம் வராதாய்.
மெட்டா வந்துடா கூட. ஏய் வா, ஏய்
அப்பாடா ஒரு வேலை முடிஞ்சது.
எங்கடா போறா?
விட்றா தொலைஞ்சா போதும், விட்றா
அது நம்ம ஏரியா இல்ல.
தொலைஞ்சா போதும் விட.
என்ன பண்ணுடா?
என்ன தனியா இல்ல
ஏ ஆ மழை இல்லைடா, புயல் தான் அந்த சைடு ஏதோ அந்த இதாகிட்டாம மானங்கட்ட புயல் ஆகிட்டான்.
அவங்க சைடுல.
அதனால க மழை வராதுன்ட்டானுங்க. அதனால் நேரம் இந்த தனியாக ஊற்றி கிடக்கு நம்ம ஊரில் மழை பெஞ்சிருந்தாடா அடிச்சு நொறுக்காது. நான் என்ன நைட்டு ரோட்டு மேலே போச்சான்.
அதனால கில்லு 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 இருக்குது.
அவ்வளோதான், புயலை வீணாக போன புயலாயிட்டு, வீணாக போன புயலாயிட்டு இது.
என்ன ஊட்டி எங்கேயும் பாக்கல, நம்ம ஊரே ஊட்டி போயிட்டாங்க.
ஆ
நம்ம ஊரே ஊட்டி தானே.
இந்த அந்த சைடு மழை பெஞ்சா போ ஓடிடும் தண்ணி. லைவில் ஒரு ஆள் கூட காணோம். யாரும் வந்தால் தானே லைவுக்கு ஒரு மதிப்பு. சும்மா இருந்தா தான் தண்ணி திறந்து விட்டானுவா.
ஏ வீட்டுல போய் உட்காந்து அவனை அனுப்புனா வா, வீட்டுல ஆத்துல இருக்கிறேன் பாரு வா. கமிச்சு ஒரு ஆ
ஓ லைன் அடிக்கிறதுக்கா?
புரியல. ஆ
யாருமே பார்க்க மாட்றாங்க தல. நீயாச்சும் பாரு, நீ போய் உன் வீடியோ நீயே பார்த்துக்கலாம். யாராவது வந்தால் தானே ஒரு ஆசையாக இருக்கா? ஏதாவது ஒன்று இருக்குதா பத்தியா? எதையும் காணா. இது எதுக்கு நம்ம லைவ் போட்டு வீணாகணும்?
நாலு நிமிஷமா பண்ணாரு.
நான் நைட்டு வச்சுட்டு வா,
ஏதாவது ஒரு ஆளாச்சும் வந்து ஆய் ஒரு இது ஒருத்தங்க வந்து பேசியிருந்தாங்கடா.
இந்த முத்துன்னு யாரு அந்த
நைட்டு வச்சுட்டு வா.
திடீர்னு அவங்க கொஞ்சம் என்ன சொல்கிறது,
ஆத்துல
அவங்க தான் லைன் அவங்க பேசியிருந்தாங்கன்னா என்ன நம்ம பண்ணுறது? அப்படி யாரும் போலக்குது அது. இப்போ யாருக்கிட்ட ஆசைப்பட்டு பேசுகிறோமோ அவங்க காணாமல் போயிடுறாங்க, இல்லை ஓடி போயிடுறாங்க. என்ன சொல்கிறது? பழைய பாரு மீன் இப்போ இறங்குற மாதிரி வந்துடும் போல.
ஏ நான் வந்து வந்துக்கிறேன்.
முத்து முத்து பிரியா
ஆத்துக்கு சைக்கிள் எடுத்துவாயா?
அது இது என்ன ஊரு? திருநெல்வேலி.
யாருமே கோவல்ட்ட குத்துட்டு கூட எடுத்து வீட்டுல வச்சிருப்போம்.
ஏய் நான் சரக்கு அடிக்க போகிறேன்.
சரி வா, வாக்கிங் மாதிரி வா. நான் சைக்கிள் நம்ம வந்து எடுத்துட்டு போறோம் வா. நான் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் குடிக்க போறோம். கோமலைங்க அந்த ரூம் நம்ம கொல்லிமலை ரூம் போட்டோம். அந்த ரூம் தானே நாம கொல்லிமலை போகும்போது ரூம் போட்டு சமையல் செஞ்சோமே, அந்த மாதிரியே இருக்குது இடம் பாரு.
எந்த ரூம்? கொல்லிமலைக்கு போகலையா?
ஆமா, அதாவது படிக்கட்டு மேலே ஏறுமா நம்ம அந்த ரூம், இந்த ரூம் தானே அது.
ஏ இதான் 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 இதே தான் இதே தான் இந்த ரூம் தான். ஏன்
அதான் எங்க எங்க ஃப்ரெண்டு போய்க்கிறாங்க.
இதே ரூம் தான், இதே ரூம் தான்,
நாங்க மலை மேல போடுறோம், சூப்பராக இருக்கு ரூம். நாங்க சரி நாங்க போடுற ரூம், நாங்க மூணு நாலு வருஷம் ரூம் போட்டோம்.
இதே ரூம் தான். இதே படிக்கட்டு வந்து ஒரு கோயிலுக்கு ஏறுற படிக்கட்டு அது.
கோயிலுக்கு நம்ம அது பக்கத்துல மெத்தல ஏறும்.
அதே தான் அதே தான் அதே தான்.
நாங்க இதுக்கு போறோம்.
டே அந்த இடத்துல அந்த ஆள் வாந்தி தானே.
நாங்க செஞ்சு சாப்பிட்டோம் இதை எப்போ
அதே இடம் அதே இடத்துல தான் நம்ம உட்காந்து செஞ்சது.
பத்து நிமிஷம் வீடியோவை போடாம விட மாட்டா. பார்த்தா பாக்குறாங்க, பார்க்காட்டா போகிறாங்க.
மழை வருது மழை வருது குடை கொண்டு வா. குடையை
நம்ம கடமை நம்ம போட்டு விட்டுனே இருக்கணும் போகுது, வீடியோ போட்டுக்கினே இருப்போம்.
குடையை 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 குடைத்தல் குடையை குடைத்தல்
அருமையான ஏரியானா காட்டுறேன், நம்மள இது லைக் பண்ண மாட்றாங்க.
நன்றீஸ் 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 நன்றீஸ்.
நான் என்ன ஊருக்கு போகுது வண்டி? ஏண்டா? ஆ ஆ
எங்க போதெல்லாம் கேட்கக்கூடாது.
ஆ
அர்த்தம் தான் வெளியே உட்காரணும்.
என்ன காரில் போகிறீங்களா?
கார்ல தான் போறேன் போயிங்களா? அதெல்லாம் கார் தான், டூ வீலர்லாம் இல்ல, கார் தான்.
ஏன் பெரிய இடம் போல இருக்குதா?
அதுதான் போய்க்கிறா.
எப்பா கொஞ்ச நாள் கப்பலுக்குற சாமி, எனக்கு தேவையில்ல. மணி மூணு மாதம் இருக்காதே உங்க கூட ச சரக்கு அடிக்க வந்த மூணு மாதம் இருக்குல்ல? இது வரைக்கும் வாயில வைக்கல தான் நல்லா தான் இருக்குது.
கிளைமேட் நல்லா இருக்குதுல்ல, வா வந்து வாங்கி வைங்க.
இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டு உள்ளே விட்டா தான் வேலைக்கு போல இருக்குது.
ஏன் உன் பாட்டு எல்லாம் மாலை போட்டுனால கம்முனுக்கிறியா?
பார்ட்னர் யார் மாலை போட்டுக்கிறாங்க?
உன் கூட உட்காந்துக்கிற பாட்டு பூரா மாலை போட்டு தானே இருக்கிறாங்க. நீ சும்மா தானே இருக்கிறப்ப.
அதுக்கு அடிக்கலான்னு பார்க்குறேன்றியா? இல்லை மணி, உடம்பு கொஞ்சம் செட் ஆகலதா? சரி, அதான் சாப்பிடாம இருந்தால் கொஞ்சம் இதாக இருக்கும்.
பாரு மீனை புரிய வைக்கிறது. ஒரு வீடு எப்படி மீனை புரிய வைக்கிறது மேல பந்து
ஏய் வர்றா, எடுத்தா மட்டும் பார்த்துட போகிறாங்க.
பாத்துறப்ப
ஆ அந்த புரிய வைக்கிறாரு.
நானும் இங்கே
ஆ புரிய வச்சிட்டாரு.
நல்ல நல்ல வீடியோ தான் எடுக்கிறேன், பார்த்துட போகிறாங்க. வருவாங்கடா வருவாங்கடா, வந்து பார்க்குற இவங்களும் இருப்பாங்க.
காட்டுற விதத்துல தான் வருவாங்க. கரெக்டாக காட்டணும்.
என்ன
நீ அப்படியே இப்போ யாரை தான் எடுத்து போட்டு காட்டுற மாதிரி வந்துடுவாங்களா?
ஆ
காட்டுற விதம் தான் அது.
ஏ புரிய வச்சு முன்ன மீனை தூக்கிட்டு இருக்கிறாரு.
காட்டேன். அப்புறம் நான் என் மூஞ்ச காட்டுவேன்.
மூணு தான் காட்டுறேன். பேசி போன பின்னாடி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போ- வீடு வீடு வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடாம.
ஹாய், என்னடா இங்கே ஆகிதான் அவனை பார்க்குறானுக்கா? ஏய், என்னடா வாய்ஸ் கொடுத்த பேசுறது? ஓ, நம்ம ஓன் வாய்ஸ் தான் கொடுக்கணுன்றியா?
ஆ நீ பூரா பாட்டு பாட்டு கொடுத்து போட்ட.
ஓன் வாய்ஸ் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். பாட்டு தான் கொடுத்துட்றேன்டா நான். கொடுக்குறேன் கொடுக்குறேன். சரி இல்லாமல் இருக்குது, வீட்லேயும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. பாப்பா வீடியோ வீடியோவில் ஆளு காணும் கேட்டுக்கண்டாப்பா, வீடியோ மாட்டிக்கிறா சாமி.
அவனை தூக்கி கிடக்குறேன்.
வா தம்பியா, நல்லா இருக்கிறியா?
ஆ எடுத்து காசு தான் அது தம்பி காசு போய் நீட்டு வச்சு கிடப்போம்.
என்ன அருமையான வீடியோ இருக்குது. என்ன ஒன்று பார்த்தாங்கன்னா எவ்வளோ ஜாலியாக இருந்திருக்கான். தலா குளிக்கிறியா? குளிக்கிறியா உள்ள? வா இறங்கு வா. ஏய் வாடா, ரெண்டு பேரும் குளிப்போம் வாடா.
தூக்கி போடுவோம்.
வா குளிக்கலாம் வா. ஆ வா.
என்ன வந்துருப்போம்.
நீ வரமாட்ட.
என்ன இப்போ நிறைய தண்ணி வந்தா என்னடா பண்ணுற?
நிறைய தண்ணி வந்தால் ஆற்றுல போ நீ, அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
அந்த இடத்துல தான் போய் அவனுக்கு தெரிஞ்சு திருப்பதி நாட்டி அடிச்சுன்னு போயிட்டான்.
தம்பியா சோரட்டா இருக்குன்னா வேலைங்க தம்பியா. சின்ன கல்லையா
அவனுக்கு எல்லா ஊர்லயும் சொத்து கிடக்குது. உனக்கு
சின்ன கல்லையா ஆறு தான் நம்ம சொத்து.
அவன் எந்த ஊர்ல செட்டில் ஆகிறானோ செட்டில் ஆயிடுவான்.
செட்டில் ஆவான், தோட்டத்துல செட்டில் ஆவான்.
தம்பி சின்ன கிளையா, இது எதுக்குடா அந்த காற்றுல இட்டுன்னு வந்தா?
இல்ல பசங்க செட்டில் ஆவான்.
மழை பெய்யுன்னு பார்த்தா என்னமோ இது பண்ணி நிற்குதே, பூச்செடி காட்டி நிற்குது. இந்நேரம் வெள்ளை பேருக்கு எடுத்து ஓடுறதில்ல, ஒரு வெள்ளத்தையும் காணோம்.
ஒரே ஒரு மீன் கடிச்சா கடிச்சிட்டு
ஆடுதா? பரவாயில்லையா?
அது ஐயா, சொல்லாத.
பா
கடிச்சா.
அது இல்லைடா, மீன் ஒன்றும் இல்லை. ஏய்
என்ன கேட்பான்?
மோசமான பையன், என்கிட்ட வச்சுக்காத, அதான் சொல்ல முடியும்.
ஐயா, அதோட மோசமா நைட் ஆனா லைவ் மாட்டிடுவான் பாத்து.
என்ன சொல்றா? லைவ் போட்டு நடிக்க அதுக்கு சும்மா ஒரு இந்த வீடு ஷாக்.